Salem.
Salem.
சேலத்திலிருந்து இங்க வந்து ஒரு பெரிய கிடா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் அண்ணாச்சி.
சரி சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க.
அண்ணாச்சி, நாங்கள் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் சார் இந்த சந்தைக்கு வந்தோம்.
சரி
இந்த சந்தை தான் இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கிறோம்.
சரி.
வந்ததுல பெரிய கடாயை பார்த்து நாங்கள் வாங்கிட்டோம் அண்ணாச்சி.
ஏன் சந்தையிலே பெரிய கிடாவை பார்த்து?
நைட்டு இங்கேயே தங்கி கடாய் எந்த கடை பெருசாக வருதோ பார்த்துட்டு கடாயை பார்த்து பிடிச்சிருக்கானாச்சு, ரேட்டு பார்க்காம வாங்கிட்டோம் அண்ணாச்சி.
ஆ ஆ சேலத்துல இருந்து இங்க வந்து வாங்கறதுக்கான ரீசன் என்ன?
சேலத்துல மேச்சேரி கருப்பு தான் ஃபேமஸ்.
சரி,
ஆனா கொடியாடுக்கு வந்து எட்டயாபுரங்கிறதுனால நாங்க சேலத்துல இருந்து எட்டயாபுரம் வந்திருக்கிறோம்.
அப்படியா? இங்க இருந்து வாங்கிட்டு போய் அங்க வளர்த்து நம்ம வித்தா லாபம் இருக்கா?
விற்கல, நாங்க வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போறோம் ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு இதுல இருந்து குட்டி எடுக்கலாம்னு பாக்கீங்க.
பண்ண இது என் ஃப்ரெண்டு செட்டு போடுறான், அதனால ஆட்டுக்கு கெடாவுக்கு வாங்கிட்டோம்.
சரி. இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க, இதுல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, எப்படி உங்களை கவர்ந்துச்சு?
நல்லா ஹைட்டு இருக்குது, நல்லா வாட்ட சாட்டமாவும் இருக்குது.
சரி. ம்.
சந்தையிலே நல்லா பெஸ்டான கடை இதுதான்.
இன்னைக்கு இதுதான் பெருசுன்னு நினைக்கிறேன்.
இதுதான் பெருசு.
இதுதான் பெஸ்ட்டு, இதுதான் பெருசு.
ஆ ஆ ஆ
நாங்களே இதுக்கு முன்ன ஒரு 3-4 கடை பார்த்தோம், இருந்தாலும் இதுதான் இருந்துச்சு.
சரி. ஆ
நைட் 2 மணிலேருந்து இந்த கடாவை பார்த்து இப்பதான் விலை முடிஞ்சுச்சு. 40
ஒரு நைட் 2 மணில இருந்து இதை குறி வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க, வேற யாரும் வாங்காம. சரி, விலை எவ்வளவு எப்படி சொன்னாங்க, எப்படி எல்லாம் விலை வச்சு படிப்படியா ஏத்துனீங்க?
40,000 சொன்னாங்க.
சரி.
அப்புறம் 30 ரூபாய்க்கு கேட்டாங்க, அதுக்கும் தரமாட்டேன்ட்டாங்க.
ஆ ஆ சரி.
அப்புறம் 33 கேட்டாங்க, அதுக்கும் தரமாட்டேன்ட்டாங்க. நாங்கள் 35க்கு முடிச்சிட்டோம்.
35,000 கடைசியில திருப்திகரமா முடிஞ்சிட்டு. பல்லு எல்லாம் எப்படி இருக்கு? பல்லு 6 பல்லு.
6 பல்லு வச்சிருக்கலாம், ஆட்டுக்கு வச்சிருக்கலாம் இன்னும்.
இன்னும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல இருந்து தரமான குட்டி எடுத்துக்கலாம். நல்ல உயரம், நல்ல கலரு, 3 கலர்ல இருக்கு. நல்ல ஒரிஜினல் பிரீடு, காது சின்ன காது, கொம்பு பின் கொம்பு, தலை பெரிய செட்டு, கால் நல்ல பருங்கால், நீளம் உயரம் எல்லாமே சூப்பர். அண்ணன் தான் வாங்கி கொடுத்ததா?
அண்ணன் தான் வாங்கி யூடியூப்ல அண்ணனை பார்த்தோம்.
சூப்பர்.
அண்ணனை கான்டாக்ட் பண்ணி இவர் தான் நைட்ல எங்களுக்காக வந்து 2 மணில இருந்து அண்ணனை எங்க கூடயே இருக்கிறாரு.
யூடியூப் ஃபேமஸ் தான் அண்ணன். ஓ, இவங்க கூட இருந்து வாங்கி கொடுத்துட்டாங்க. 3 குட்டி ஆடா, 3 குட்டி ஆடை செலக்ட் பண்ணி வாங்கி. 3 குட்டி, 3 குட்டி என்னென்ன குட்டி இல்லையா?
ஒன்று கடாயி, ரெண்டு பொட்டை.
ஒரு கிடாய் 2 பொட்டை. குட்டி போட்டு ரொம்ப கம்மியான நாள் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம், கம்மியாக தான்.
ஒரு 4 நாள் இருக்குமா?
அவ்வளோ இன்னும் ஒரு வாரம் 15 நாள்.
10-15 நாள். என்ன ஆடு கன்னியாடா பார்த்து செலக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், என்ன எனக்கு பிடிக்கும்.
அதுல எதுவும் சென்டிமெண்ட் இருக்கா? கன்னியாடு வாங்குறதுக்கு கன்னியாடு தான் பிடிக்கும். கன்னியாடு குட்டியை நல்லா வளர்க்கும்னு சொல்றாங்களே.
வளர்க்கலாம்.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
19 ரூபாயா?
3 குட்டி ஆடு 19,000 வாங்கின விலை. எல்லாம் ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்கு ரெண்டும்.
ஆமா ஆமா, ரெண்டு பல்லுண்ணே.
ஒரு தாய் பிள்ளை. இதெல்லாம் பல்லு போட்டிருக்கா பல்லு போடலையா? 2 பல்லு. நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கேனே.
ஆமா.
காயடிச்ச கிடாவா?
ஆ ஆமா, காய் அடிச்சது.
காயடிச்சதா? காயடிச்ச கிடா, ஒரு தாய் புள்ள, 2 பல்லு, புளியம்போர் கலரு, அட்டகாசமா பிடிச்சிருக்காங்க. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
இது ஒரு ஃபங்க்ஷனுக்குண்ணே.
எதுக்காக? ஃபங்க்ஷனுக்கு கறி சொல்லாம பிடிச்சிட்டீங்க, ஆட்டை பிடிச்சிட்டீங்க.
ஆமா ஆமா,
ஏன் சந்தையில வந்து பிடிச்சிட்டீங்க அப்படி?
சந்தையில பிடிச்சி அறுப்புண்டு இருக்கும்.
நல்ல ஒரிஜினலா தரமா கொடுக்கணும்னு நினைச்சிட்டீங்க.
ஆமா ஆமா.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
45 ரூபா சொன்னாப்புல.
சொன்னது அவங்க சொன்னது 45.
ஆமா.
முத விலை எப்படி வச்சீங்க? முத விலை
முத வேலை 38 கேட்டோம்.
38க்கு கேட்டிருக்கீங்க.
ஆமா.
சரி, முடிஞ்சது
40 ரூபான்னு முடிச்சிருக்கு. 40 ரூபான்னு.
40 ரூபா. கறி மதிப்பு என்ன பாத்தீங்க?
கறி மதிப்பு 38 கிலோ 40 கிலோ வரும்.
நீங்க பார்த்தது 38 கிலோ பாத்திருக்கீங்க. எப்படி விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு வாங்குறதுக்கு?
விலைவாசி நல்ல உருப்படிக்கு நல்ல விலை தான்.
பொதுவா சொல்லிட்டியா?
ஆமா.
எல்லாம் கடா குட்டியா பொடி குட்டியா தான் இருக்கு. 12 13 ஜோடி. என்ன விலைக்கா முடிஞ்சது ரெண்டு குட்டி ஆடு? 17,000 ரெண்டு குட்டி ஆடு. ஆனா எவ்வளவு முடிஞ்சது? 20,000. விலை பெருசா இருக்க,
கலருக்காக தான் வாங்கியிருக்கு.
கலருக்காக. குட்டி கிடையாது. ஆடு செனையா இருக்கா எப்படி?
சென்னை ஆடு தான்.
எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
இது வந்து 2 மாதம் சென்னை.
2 மாசம் செனை. 20,000.
ஆமாம்.
குட்டி ஆடு. குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. எத்தனை மாச குட்டி இதெல்லாம்?
குட்டி 3 மத்த குட்டி.
3 மாச குட்டி.
ஆமா.
ரைட். ஆடு எதுவும் அடுத்து செனை விரட்டி இருக்குமா?
ஆடு கிடா மறிச்சிருச்சு.
ரைட். அது அது இளஞ்செனை என்ன?
எல்லாம் சொன்ன ஆடு 2 பல்லு.
2 பல்லு. 2 பல்லு நல்லா வளர்த்துருக்க.
2 பல்லு. ஆமா.
நல்ல மடுக்கட்டான ஆடு. சரி, ரைட். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
31 சொல்லி 27 முடிஞ்சுச்சு.
31 சொல்லி 27,000.
ஆ.
பாலூரி குட்டி, எட்டையாவரம் பொட்டு குட்டி.
ஆமாண்ணே. பொட்டுக்குட்டி, பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டியா கடா குட்டியா? பொட்டை குட்டி.
ஆமாம்.
என்ன பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஆசைக்கு வாங்கியிருக்கு.
ஆசைக்கு எல்லாரும் கடா குட்டி தான் தேடி தேடி பிடிக்கிறாங்க.
ஆமாம். கிடா குட்டி வண்டியில் ஆட்டோவில் ஏற்றியாச்சு.
சரி, அப்ப இது எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஆமாம். இதுக்கு கையில் கொண்டு போகிறக்காண்டி ஒரு 6 குட்டி வாங்கியிருக்கு.
வாங்களா? அதான் ம்
ஆடு கிடக்கு, 2 குட்டி இல்லை, ஒரு ஒன்று ஒன்று செத்து போச்சு.
சரி.
இதை வளர்க்கணும் கொண்டு போய்.
அது வெள்ளாடா?
ஆமாம், விளையாடு பிடிச்சி வளர்க்கணும்.
வெள்ளாட்டுல செம்மறியை கொண்டு சேர்த்து விட்டுருவீங்களா?
ஆமாம், சேர்த்து 200 வாங்கியிருக்கு.
அது சேர்த்து விடுமா? ஒரு 1200 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
200 வாங்கியிருக்கு.
என்ன விலைக்கு போகுது? 4000மா? இது என்ன வேறயா? இது வேற தொட்டி. 4000. 9 அடி நீளமா? என்ன அருப்புக்கோட்டை.
ஆமாம், அருப்புக்கோட்டைண்ணே. ஆமாம்
2 கிடா, காயடிச்ச கிடா.
ஆமாம், ஃபங்க்ஷனுக்காக வாங்கியிருக்கோம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் கடையில கறி சொல்லிட்டு ஈஸியா முடிச்சிருவாங்க. நீங்க சந்தைக்கு அலைஞ்சி ஆடு வாங்கியிருக்கீங்களா கடா?
ஆமாம், அது பார்க்கும்போது அது தனிக்கறி அந்த மாதிரி பார்க்கும்போது பெட்டராக தான் இருக்கும் கண்டிப்பாக.
இல்ல அதை விட இது நமக்கு பெட்டரா எப்படின்னு? ம். இப்போ எத்தனை கிலோ கறி எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க? என்ன ரேட்டுக்கு வந்துச்சு?
இது நம்ம ஒரு 45 ரூபா கணக்கு பண்ணியிருக்கோம். பேசி 40 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
45 சொல்லி 40 ரூபாய்க்கு முடிஞ்சு.
ஆமாம்,
கறி எவ்வளோன்னு எதிர்பார்க்குறீங்க?
வெறும் 25 கிலோ 25 கிலோ எதிர்பார்க்குறோம்.
50 கிலோ.
ஆமாம்.
பெரிய ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா, ரெண்டும் சென்னையாடு.
ஆடு ரெண்டும் செனையா இருந்த மாதிரி இருக்க. ரெண்டும் செனையாடு. எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க? பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு ரெண்டா.
பல்லு நல்லா இருக்கு.
ஆமா
போன உடனே ஒரு மாசத்துல குட்டி போடுறாப்புல இருக்குமா?
ஆமா, ஒரு மாசம் 1.5 மாசம் ஆகும்.
ஏன் இந்த செனையாடுகளை தேர்ந்தெடுத்து வாங்குனீங்க?
சென்னையாடு கொஞ்சம் நமக்கு வளர்ப்புக்கு ஆகணும். குட்டியோட வாங்கினா ரேட்டு கொஞ்சம் கூட சொல்லுதாங்க.
சரி.
ஆமா,
இந்த சென்னை ஆடுகள் பார்த்து வாங்கச்சுல என்னது பார்த்து வாங்குவீங்க?
நல்லா பார்த்து பாலை பீச்சு பார்த்தா நல்ல பால் பிசு பிசுன்னு வருது.
சரி, ஒரிஜினல் சென்னை தான் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ஆமாம், கன்ஃபார்மா.
ரைட்டு.
ஆமாம்
சென்னை ஆடுகள் வாங்கினா கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும், குட்டி போட்டால் விலை கூடிரும்.
ஆமாம் ஆமாம். குட்டியோட ஆடு குட்டியும் 30,000 35,000 சொல்றாங்க.
சரி சரி. இது ரெண்டும் என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
ரெண்டு 30,000, ரெண்டு ஆமாம், 34,000 சொன்னாங்க.
ரெண்டுமே சேர்த்து 30,000. அப்ப சொன்னது 4,000 ரூபா, 2,000 ரூபா குட்டிக்கு குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நாங்கள் புதியம்புத்தூர் பக்கம் கைலாசபுரத்துலேருந்து வரோம்.
ஆடுகள் சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு வரத்து வரத்து இன்னைக்கு எப்போதை விட இந்த வாட்டி ஆடு நிறையா நிறையா வந்திருக்கு.
ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு, விற்பனை எப்படி இருக்கு, விலைவாசி எப்படி இருக்கு? நிறைய வந்திருக்கு. கிடா குட்டிகளா, ரெண்டு குட்டி ஆடு, செம்மறியா எல்லாமே வந்து.
இல்லை, ஆடு எல்லாமே நிறந்து வந்திருக்கு. வெள்ளாடு தான் ஜாஸ்தி வந்திருக்கு.
ஆட்கள் எப்படி வாங்க வந்திருக்காங்க?
ஆட்கள் வாங்க ஆள் நிறைய இருக்கு. ஆனால் இப்போதான் நல்லா சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
நிறைய வந்திருக்காங்க.
ஆமாம், நான் ஒரு 4 ஆடு வாங்கியிருக்கேன்.
நீங்க எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? 4 ஆடு.
ஆமாம், 4 ஆடு, 4 ஆடு குட்டியோட.
குட்டியோடையா சென்னையா? குட்டியோட.
ம்.
ஆனா ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? ஜோடி ஜோடி 12,000. கிடா குட்டியா? ஜோடி 12,000 கிடா குட்டி. ஓகே. எந்த ஊருக்கு போகுது? விளாத்திக்குளம். ஓகே. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? செம்மறி மயிலம்பாடி அடிகருப்பு கிடா குட்டி
இது 3700 ரூபா.
3700 ரூபா. என்ன ஒத்த குட்டியா வாங்கியிருக்கீங்களே?
குட்டி ஒரு 5 குட்டி கிடக்கு வீட்டில்.
இன்னைக்கு சும்மா பார்க்க வந்து ஒரு குட்டியை தூக்கிட்டு போறீங்களா? அப்போ ரைட்டு.
ஒரு குட்டி எடுத்துட்டு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு பார்ப்போம் அப்படின்ட்டு வந்து வாங்கியாச்சு.
பிடிச்சி போய் வாங்கியாச்சு. அது கழுத்துல தாலி இருக்கிறப்பல வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கிடக்கு.
சிலர் யோசிப்பாங்களே.
இல்லை இருக்கட்டும் பார்த்தாச்சு.
15,000 ரெண்டு குட்டி ஆடு. குட்டி என்ன குட்டினே?
குட்டி ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
பக்கத்துல வைங்க. ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
கிடா குட்டி.
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினதுக்கான ரகசியம் என்ன?
காட்டு விவசாயம் முடிஞ்சது, அடுத்து காட்டு வேலை.
அதனால ரெண்டு குட்டி ஆடை வாங்கிட்டு. நீங்க கேட்டது முதல்ல வச்சது விலை 14, 2000 ரூபா கூடி இருக்கு.
14 14 2000 ரூபா கொடுத்து.
26,000. இதுக்கு குட்டியை பிரிச்சிருக்காங்களா எப்படி? ரெண்டுமே செனை என்ன? அப்புறம் இது நிற செனையா இருக்கும். நிற செனை, இதுவும் செனை, ரெண்டும் சேர்த்து 26,000.
26,000.
என்ன நிற செனையா ஆடா வாங்கிட்டீங்க குட்டியோட வாங்காம?
இதை வாங்கினா ஆடு பெரும்
குட்டி போட்டா நமக்கு இதுதான் என்ன லாபம் தான்.
ஆமாம்,
Right right right.
4 குட்டி கொண்டு வந்தேன், 2 ஆட்டை பிடிச்சிருக்கேன்.
ஓஹோ, ரெண்டு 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 குட்டி ஆயிட்டுல என்ன? சரி சொல்லுங்க, அடிக்காதீங்க. ரெண்டு குட்டி ஆடு 28,000. பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும் ஒரு கிடாய் ஒரு பொட்டை. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி பக்கம் வில்லூர்.
வில்லூர்.
ஆமாம் ஆமாம்.
அழகா சொல்லிட்டீங்க. ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணதுக்கான ரீசன் என்ன? எல்லாம் கிடா குட்டி வாங்கிட்டு போற காலத்துல.
பால் மாடு இருக்கு, அது பால் குடிக்கிறது 6,000க்கு வாங்கியிருக்கான்.
சரி.
அது 27,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். அதான்
27,000க்கு வாங்கினா என்ன லாபம்? என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
என்ன வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கான்.
எதுக்காக? வளர்க்குறதுக்குன்னா 27ன்னா ஒரு பொட்ட காசை எடுக்கணுமே, திட்டம் இருக்கா?
ஆமாம், ஒரு 6 மாதம் ஆகும். ஆ எடுத்துடலாம்.
எடுத்துடலாமா?
முதல் இங்கே தான் வந்து ஆட்டு குட்டி வாங்கியிருக்கான்.
சரி.
பூரா வேலையாடு கொடியாடுன்னு பூரா நீங்கள் தான் இப்போ போட்டு மட்டையை கிளப்பிக்கிறீங்களே.
இல்ல இல்ல, இப்ப அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து வாங்கினாலும் உங்களுக்கு லாபம் இருக்கான்னு.
உங்கள் யூடியூப் வந்து விடாம பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான்.
சரி.
டெய்லி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை விடாம பார்ப்பேன். இங்கே இங்கே இருந்தால் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்கல்ல, ஆ, அதனால் இதை பிடிச்சி வாங்கிட்டோம்.
ஆமா.
இன்னும் 2 ஆடு வாங்கி ஏற்றிருக்கோம்.
சரி சரி சரி. 19,000. ஒரே ஒரு காயடிச்ச கிடா 19,000. கோயிலுக்கா ஃபங்க்ஷன்? கோயிலுக்கு.
மாவட்டம்.
மதுரை மாவட்டம் பேரையூர்ல இருந்து. ரெண்டு குட்டி ஆடு.
ஆமாங்கண்ணே. 2 குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி நல்ல பெரிய குட்டியா இருக்கு. அங்கிட்டு திருப்புங்க குட்டிய. ரெண்டு குட்டி நல்ல பெரிய குட்டியா போட்டு வளர்த்துட்டு ஆடு அடுத்து செனையா இருக்கா இப்படி?
ஆமாங்கண்ணே. இல்லைண்ணே இல்லைண்ணே.
ஆடு விரட்டலையா?
ஆஹா,
விரட்டி இருக்கணுமே கண்டிப்பா, இவ்வளவு பெருசா ஆயிட்ட.
இன்னும் விரட்டலண்ணே.
விரட்டல. சரி, ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஒன்று பொட்டை ஒன்று கெடா.
ஒரு பொட்டை ஒரு கிடா. பல்லு
4 பல்லு.
4 பல்லு ஆடு, ஒரு பொட்டை ஒரு கிடா. நல்ல குட்டியை வளர்த்துருக்கு. எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சு வாங்கிருக்கீங்க?
32 சொல்லி
ஏ அப்பா பெருசாதான் சொல்லியிருக்காங்க. ரைட்டு.
27க்கு முடிச்சிருக்கு.
27, 27,000 ஒரு ஆடும் ரெண்டு குட்டியும் சேர்த்து.
நம்ம எதிர்பார்த்தது 22 23.
23க்கு எதிர்பார்த்தீங்க. ஏன் இவ்வளவு தூரத்துல இருந்து அங்கிருந்து இங்க வந்து இந்த ஆடுகளை செலக்ட் பண்ணி இவ்வளவு தூரம் விலை அதிகம் நினைச்சாலும் வாங்கிட்டு போறீங்க?
இதுண்டா நல்லா இருக்கும்ண்ணே. இதுண்டா நல்லா ஓங்குதாங்க இருக்கும்.
சரி.
வெயில் எல்லாத்துக்குமே நல்லா தாங்கக்கூடியது.
ம்.
மழை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
ஓ சரி. சரி, இது எல்லாம் சரி.
ரேட்டும் நல்லா போகும்.
ஓ அதான் கேக்குறேன். ரெண்டாவது நமக்கு லாபம் இருக்குமா?
ஆமாம் ஆமாம்
இருக்கும். இதுல இருந்து குட்டி எடுத்தால் நல்ல விலைக்கு விற்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு வளப்பான கிடா நல்லா ஒண்ணு போல வாங்கியிருக்காங்க.
கோயிலுக்கு. என்ன கோயிலுக்கு?
கோயிலுக்கா?
கோயிலுக்கு, மதுரை பாண்டி கோயிலுக்கு.
ரெண்டு காயடிச்ச கிடாவா?
அப்படி சொல்லுங்க. மதுரை பாண்டி கோயில்.
ரெண்டும் காயடிச்ச கிடா கோயிலுக்கு.
மதுரை பாண்டி கோயிலுக்கு.
மதுரை பாண்டி கோயிலுக்கா?
ஆமா, நல்ல லட்டு மாதிரி கிடையாது.
ஆஹா, கோயிலுக்கு வரணுமே, கிடாவை பார்த்தாலே வரணும் போல இருக்க.
வாங்க வாங்க.
ஆமா,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது ரெண்டு 36,000 ரூபா.
40 ரூபா சொன்னாரு.
ரெண்டுமே சேர்த்து 36,000 வாங்கின விலை.
36,000. ஆமா, 40,000 சொன்னாங்க.
அப்ப சொன்ன விலை எவ்வளவு? குறைச்சு 4,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
43 சொல்லி
குட்டிக்கு 2,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா.
இடம் மதிப்பு எதுவும் செக் பண்ணிடலாம், இது இந்த இடம் வரும் அப்படின்னு. இல்ல கோயிலுக்குன்னு பிடிச்சிருந்தா போதும்னு வாங்கியாச்சா?
ஆமா, இல்ல ஒச்சம் இல்லாம இருக்கு, நல்லா இருக்கு.
கோயிலுக்கே வண்டி பிடிச்சே போதும். ரேட்டு பத்தி ஒண்ணும் இல்லை.
ஒச்சம் இல்லாம இருக்கு.
ஒச்சம் இல்லாம இருக்கு, பிடிச்சு போச்சு, அதனால மத்தது எதையுமே பார்க்கல.
ஆமா ஆமா. அது 13.5.
சூப்பர். அது 13.5
ஆமா, அது வந்து துணைக்கடாய் கறி ஆட்களுக்கு பத்தாதுன்னு சொல்லி அது துணைக்கு.
துணக்கிடாய். சரி சரி சரி.
அது அறுக்கத்தான்.
கூட்டத்தை பொறுத்து.
ஆமா,
ஆமா.
ரைட்.
அது நல்லா மாமா தச்சேல வந்தாங்க. சரி வாங்கி.
வாங்கி கொடுத்தாச்சு.
வாங்கி.
இன்னைக்கு உங்க காட்டுல தான் மழை போலுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
விட்லாட்டிலேருந்து வரோம் தம்பி.
விட்லாபுரம்.
ஆமாம்
அண்ணன் எப்பவுமே ஒரிஜினல் குட்டிகள் தான் கொண்டு வராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரிஜினல்னா இருக்கிறதுலே தரமானது. இது என்ன ஒரு குட்டி தான் இருக்கு?
ஒரு குட்டி தான் தம்பி.
ஒரு குட்டி. என்ன குட்டி?
ஆமாம், கிடா மாதிரி.
கடா குட்டியா? பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு 6 பல்லு தான்.
வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கலாம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது? எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
30 ரூபா சொன்னாங்க, 24 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரி, 24 ரூபாய்க்கு ஒரு குட்டி ஆடு.
ஆமாம்,
எப்படி விலை எப்படி இருக்கு? எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்க.
விலை இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல. 24 ரூபாங்கிறது இது சரிதானா? எப்படி?
ஆ தரலாம்.
சரிதான். நாலும் சேர்த்து ஒரு குட்டி 12,000 ரூபா.
Right right. ஒரு குட்டி 12,000 ரூபா கிரயத்துக்கு முடிச்சு போகுது. நல்லா பேசினார்ப்பா. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? கிடாவா? என்ன விலைக்கு முடிஞ்சது? 15,000. என்ன முடிஞ்சுதா? விலை சொல்லுங்க அண்ணா. வாங்க வேற அழகர்ன பேட்டி கொடுங்க.